அவங்க ஒரு அரசியல்வாதின்னு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. படித்தவங்கெல்லாம் போய் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அரசாங்கம் இவ்வளோ தூரம் பாடுபடுது.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஆடு மாடு மேய்க்கிற வேண்டிய வேலையே இப்போ எங்கேயுமே இல்லை.
யாருமே யோக்கியம் கிடையாது, எல்லாம் திருட்டு போய் வர வரல தான் நல்லா இருப்பான்.
மக்களையே ஆடு மாடு விதமாக நடத்துகிறாங்க. மக்களை வந்து மக்களை மதிக்கலடா.
சினிமா இதில் இருந்து கொரோனாவில் நம்ம பாதிக்கப்பட்ட போது இந்த இரநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணாங்க விஜய்?
இப்ப ஆடு மாடு மேய்க்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கு.
அது யாருமே அது கேவலம் சொல்லி யாருமே கேவலம் சொல்ல, இவர் அதை கேவலப்படுத்துறாரு.
ஆ ஆ
ஆடு மாடையே கேவலப்படுத்துற ஒரு அரசியல்வாதி யாருன்னா இந்த தற்பூர் யுத சீமான் தான்.
சீமானோட அரசியல் வந்து அராஜக அரசியல். அவர் எது எடுத்தாலும் வா லூஸ் ஆகிங்க வார்த்தையை தவறாக விட்டுருவார்.
எல்லா வா சிறைவாசம் பட்டு தான் வந்து வந்தாங்க. சினிமாவில் மேம்போக்காக நடிச்சிட்டு போதும் நான் வந்துட்டு அரசியலுக்கு வந்துடுறேன்னாக்கா அது மக்களை ஏற்றுப்பாங்கன்றது.
காமராஜர் மாதிரி நாட்டில் யாருமே வாழ முடியாது. காமராஜர் கக்கெல்லாம் வந்து சூப்பர் மனுஷன்.
ஆடு மாடு மேய்ப்பதை அரசு பணியா மாத்தணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. பொதுவாவே சீமான் அவர்களுடைய அரசியலை மக்கள் என்ன மாதிரியான கண்ணோட்டத்துல பாக்குறாங்க, இதை பத்தியும் ரொம்பவுமே கிளியரா மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி.
அவங்க ஒரு அரசியல்வாதின்னு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குங்க. படித்தவங்கெல்லாம் போய் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அரசாங்கம் இவ்வளோ தூரம் பாடுபடுது. ஒரு அரசியல் நடத்தலாம், பன்னி மாடு நாய் வச்சு வந்து மாநாடு நடத்தி அதுக்கு அரசு வேலை கொடுக்குறோன்னாக்கா அப்போ படித்தவன் மாடு மாடு எல்லாம் ஒரே மாதிரியா?
ஆடு மாடு மேய்க்கிற வேண்டிய வேலையே இப்போ எங்கேயுமே இல்லை. பால் பாக்கெட்டில் வந்து ஒன்று ரெண்டு மாடு கிராமத்தில் வச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு ஆடு அது மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அதை அவங்களே அங்கங்கே பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் சைக்கிள் கையில் கொடுத்து எல்லா வசதியும் பண்ணி எல்லாமே ஒவ்வொரு பொம் பொம்பளை பிள்ளையும் ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படிக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஒரு குறைவு? எதுக்கு அதுங்க ஆடு மாடு மேய்க்குது? மேய்க்க வேண்டிய வேலை என்ன இருக்குது?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதை அவுத்து விட்டா அது மட்டும் மேய போகுது. இதெல்லாம் ஆள் போய் மேய்க்கணுமா என்ன?
ஆடு மாடு மேய்க்கிறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அது அரசியல் ஆகக்கூடாது.
என்ன காரணத்துக்காக அப்படி சொல்றீங்க?
விவசாயி போய் ஆஃபீஸில் வந்துடுவானா? விவசாயி வேலை விவசாயி வேலை தான் பார்ப்போம்ல, ஆஃபீஸுக்கு ஆஃபீஸ் வேலை தான் பார்ப்போம். அந்த மாதிரி ஆடு மாடு இருக்கிறது வந்து புண்ணியம். அந்த புண்ணியத்தை மாற்றி இதுக்கு வரக்கூடாது.
இது அந்த அளவுக்கு வீட்டுக்கு வீடு மாடு வச்சிருக்கிறான், எல்லாருமே அரசு பணி ஆகிறதுக்கு சாத்தியப்படாது.
மக்களையே ஆடு மாடு விதமாக நடத்துகிறாங்க. மக்களை வந்து மக்களை மதிக்கலடா. அதாவது அண்ணா இருக்கும்போது மக்கள் வந்து ஒரு ஆட்டு மந்தைன்னு சொல்லியிருக்காங்க.
மக்கள் எது ஃப்ரீயாக கொடுத்தாலும் மக்கள் ஓடுவாங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? எது மக்களுக்கு ஃப்ரீயாக விடுவாங்களோ அது வந்து மக்கள் வாங்கிட்டு ஓடுதுங்க. ஆனால் ரீசன் எதுவுமே இல்லை. அதாவது ஒன்றுமே ஆட்சி வந்து மாற்றம் இல்லை.
அரசு பணி எப்படி விவசாயி எப்பவுமே அவங்க பண்ணுற தொழில் அவங்க பண்ணியிருந்தா அதுதான் மரியாதை. அரசியல்வாதி இதெல்லாம் பண்ண முடியாது. அரசு ஏற்றி இதை பண்ண முடியாது. எப்பவும் விவசாயம் பண்ணுறவங்க, ஆடு மாடு வைக்கிறவங்க அவங்க பண்ணால் தான் அது முறையாக இருக்கும், அது நல்லாவும் இருக்கும், ஆடு மாடு வளரும். அரசு வந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது.
விஜய் அவர்களுடைய அரசியல்னால வந்து சீமான் அவர்களுடைய அரசியல் பெருசா பாதிக்கப்படும் சொல்றாங்களே, இது எப்படி?
அதாவது போட்டி போட்டால் தான் அவன் வந்து சண்டையுடைய பவர் வரும். சண்டையில் சட்டை கீயும் அது எல்லாமே பார்த்துக்கலாம். எல்லாம் இறங்கி தான் கோத்தரை ஏறுறது.
இப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் சீமான் அவர்களுடைய அரசியலை வந்து பாதிக்கும்னு சொல்றாங்க இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் மேடம். விஜய் வந்து ஒரு நடிகர், சினிமாவுடைய சேனல்ஸுகளை முடியக்கூடிய சொல்லலாம்.
ம்.
அவர் நூறு கோடி சம்பளம் வாங்கியிருந்தார், அதனால் வந்து விட்டுட்டு வந்து வந்துட்டார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பசியும் பட்டினியும் யாரும் கிடையாது. எந்த விதமான கட்டமைப்பு வசதியும் குறைவாக கிடையாது. நம்மளுடைய மருத்துவத்தை தேடி வெளிநாட்டிலேருந்து இங்கே வராங்க. இன்றைக்கி எல்லா வசதியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி தொழில்துறையிலையாகட்டும், மருத்துவத்துறையிலையாகட்டும், கல்வித்துறையிலையாகட்டும், எல்லா துறையிலையும் நம்ம முன்னாடி மாநிலமாக தான் இருக்கோம். என்ன இவர் வந்து மாற்று அரசியல்னா இங்கே மாற்று அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதே ஒரு உத்தரப்பிரதேசத்தில் போய் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்க முடியுமா? ஒரு மகாராஷ்டிராவில் போய் ஒரு கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்க முடியுமா? கேரளாவில் ஆரம்பிக்க முடியுமா? தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிற எல்லாரும் முட்டாளாக்கிறவன் யாருன்னா நடிகர் தான். இவனுக்கு கணக்கு என்னென்னா, எம்ஜிஆர் இப்படி வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க, அந்த அடிப்படையில் வரலான்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் வந்து கட்டமைப்பு அவங்க நடிக்கும் போதே உருவாக்கி அது மக்கள் பணிகளை செஞ்சு அவங்க ஆயிரத்தெட்டு போராட்டங்கள் பண்ணி ஜெயிலுக்கு போய் எல்லா வா சிறைவாசங்கள் பட்டு தான் வந்து வந்தாங்க. சினிமாவில் மேம்போக்காக நடிச்சுட்டு போதும் நான் வந்துட்டு அரசியலுக்கு வந்துடுறேன்னாக்கா அது மக்களை ஏற்றுப்பாங்கன்றது யூத்து உள்பட சொல்கிறேன் நான். இதை ஏற்றுக்கிறது நம்மளுடைய அறியாமை தான் நம்ம சொல்லணுமே தவிர அது இந்திய ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலான்ற அடிப்படையில் அவர் வந்திருக்கிறார். பார்ப்போம், நல்லா நல்லா சூடு நல்லா கனம் பறக்கும்.
சீமான் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் தமிழ்நாட்டு நடைமுறைக்கு வராது. யார் கூட குண்டு செட்டில் ஏதுனா குதிரை சவாரி செய்யலாம். ஒன்று dmk ல இருக்கணும், இல்லை ஏடிஎம்கேல இருக்கணும். இவங்க கூட வந்தால் ஏதாவது ஒரு சீட் ரெண்டு சீட் வரும். தனிப்பட்ட முறையில் டெபாசிட் இந்த எலெக்ஷனோட விஜயும் அவுட்டு, சீமான் டோட்டலாக அவுட்டு.
விஜய்லாம் வந்து புதுசாக வந்தவர், அவர் மேலே நான் குறை சொல்ல மாட்டேன்.
ம்.
அவர் கட்சியில் அடிப்பட்டவர் இல்லை, திடீர்னு வந்தவர்.
ம். ம். ம்.
அவர் ரத்த ஓட்டத்தில் சின்ன வயசில் இப்படி பேசுகிறாரு கோசம் அவர் ஒன்றும் அவ்வளோவா வந்து மக்களை பார்த்து தான் தேர்ந்தெடுக்க முடியும் கோசம். அவன் மக்கள் தான், மக்கள் தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பு. காமராஜர் இருந்த க சிவாஜி கணேசன் வந்தார், கக்கம் வந்தார், இன்னும் யார் யாரோ வந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது போயிட்டாங்க. இவர் மட்டும் என்ன பண்ண முடியும்?
சீமான் அவர்களுடைய அரசியலை விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வேலை வேறு, இவங்க வேலை வேறு. இவங்களுடைய பாணி வேறு, அவங்களுடைய பாணி வேறு. அதெல்லாம் யாருக்கும் எந்த இதுவும் இருக்காது. ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு தான் இருக்குது டப்பிங், வேறு யாருக்குமே கிடையாது.
இப்போ தான் காலை வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. சொல்கிறத நம்பி எதையும் எதிர்பார்க்க முடியாது. இருக்கிறவன் ரெண்டு பேருமே கொட்டை போட்டு பணம் போட்டு கொட்டை தினம்லாம் ஏமாத்தின்னு இருக்கிறான். வந்தால் நல்லா இருக்கும். ரெண்டு பேரில் சீமான் வந்தாலும் நல்லா தான் இருக்கும், விஜய் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஜனங்க ஏற்றுக்கணும், ஜனங்க ஏற்றுக்கணும். ஜனங்க ஏற்று மாறினா நல்லது தான், சந்தோஷம்தான். மாறினா சந்தோஷம்தான். அப்போ தான் இவங்க திருந்துவாங்க.
ம்.
முந்தானது கூட வடிவேல் பேசும்போது கோயிலில் பேட்டி எடுக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, அவ்வளோதான், அது வந்துருவாரா, அவ்வளோதான் அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொன்னார். ரெண்டு வாட்டி சொன்னார். அவ்வளோதானா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதெல்லாம் சும்மா விஜய் விஜய் இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன பசங்க தூக்கி விட்டு பேச சொல்கிறானுங்க. சினிமா இதில் இருந்து கொரோனாவில் நம்ம பாதிக்கப்பட்ட போது இந்த இரநூறு கோடி சம்பளம் வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணா விஜய்? இது வரைக்கும் என்ன பண்ணுங்க? இப்போ ஒரு ஒரு இது நடந்ததுல ஒரு பொண்ணோட பிரச்சனை, அதுக்கு வேணால் ஓடினார். அது லாஸ்ட்டில் அது தலைவர் வந்து வீடு கொடுத்து அந்த பொண்ணுக்கு பைய வேலை பையனுக்கு வேலை கொடுத்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இவர் போனார். ஆனால் உண்மையிலேயே அவங்க கட்சிக்காரங்களாக இருந்து அரசியல்வாதியாக இருந்து யாராக இருந்தாலும்
இருந்தாலுமே அவர் ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே மக்களுக்கு மறைமுகமா ஏதாச்சும் உதவிகளை பண்ணிட்டு தானே வந்துட்டு இருக்காரு.
அப்படி பண்ணக்கூடிய ஏன் மறைமுகமாக பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மறைமுகமாக பண்ண வேண்டிய அவசியம் என்னமா இருக்குது? இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு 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 பேட்டி எடுக்கிறீங்க, அது நேரடியாக தானே கேட்குறீங்க சாதாரணமாகவே. அப்புறம் மறைமுகமாக ஏன் பண்ணணும்? விஜயெல்லாம் எந்த காலத்துலையும் வர முடியாது, வர முடியாது. சிவாஜி கணேசன் எடுத்துக்கோங்க, பாக்யராஜ், தம்பி விஜயகாந்த் இருக்காரு, அவரை விடவா மதுரையில் நாங்கள் போயிருக்கிறோம்.
சீமான்
மதுரையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் அவருக்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் மொத்த மொதல் அப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறார். அன்னைக்கு மாலை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு லாரி மாலை போகுது. போட்ட மாலை, அவருக்கு போட்ட மாலை போகுது. ஒரு நாள் மினிஸ்டர் வந்து வர அப்படின்னு கூட நாங்கள் பயந்தோம். அவரையே என்ன பண்ணிட்டாங்க, சினிமாவில் போலீஸ் வேஷம் போட்டால் அவரை தவிர வேறு யாருக்கும் பொருந்தாது. அவ்வளோ அற்புதமான ஆள், அற்புதமான தமிழன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழ் படத்தை தவிர அவர் ஹிந்தியோ தெலுங்கோ எந்த படத்துலையும் அவர் ஆக்ட் பண்ணுறதும் கிடையாது. நல்ல மனுஷன். அப்பேற்பட்டவராலே முதலமைச்சர் ஆக முடியல. இதெல்லாம் விட ரஜினிகாந்த் எடுத்துக்கங்க, அவருக்கு எவ்வளோ ஆளுங்க இருக்காங்க. அவர் என்னாச்சு? யார் நீ எல்லாம் வந்து தலையை காட்டி படத்தில் நான் ஆக்ட் பண்ணால் அந்த படத்தில் ஆக்ட் பண்ணுற மாதிரி உடனே முதலமைச்சர் ஆகிட முடியுமா? இல்லை, யார் கூடயும் நீ வந்து கூட்டணி வச்சாலும் வர முடியாது.
முடியவே முடியாது. சும்மா பேச்சு, எந்த காலத்துலையும் வர முடியாது.
இப்ப ஆடு மாடு மேய்க்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கா?
அது யாருமே அதை கேவலம் சொல்லி யாருமே கேவலம்னு சொல்ல, இவர் அதை கேவலப்படுத்துறாரு.
ஆ. ம். ஆ.
ஆடு மாடையே கேவலப்படுத்துகிற ஒரு அரசியல்வாதி யாருன்னா இந்த தற்கூரி யூத சீமான் தான். அதுக்கு படித்தவங்களே அசிங்கப்படுத்துகிறான், அதை வளர்க்குறவங்களே அசிங்கப்படுத்துறான். எந்த மா இன்னைக்கு கா வாயிலா ஜீவனுக்கு அத்தனை பாதுகாப்பு வசதி இருக்குது. அது வந்து இவர் சொல்லி ஒன்றும் அவசியம் கிடையாது. இன்றைக்கி மனிதனோட அந்த வாயிலா ஜீவனுக்கு தான் அதிகமான ஆதரவு இருக்குது, அதை பராமரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது படித்தவங்கள வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கூப்பிட்ற ஒரு நல்ல அரசியல்வாதியான்றது ஊடகக்காரர் நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த முட்டாளுங்கள்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் எங்களோட கருத்து. அடுத்து கேளுங்க.
ஆடு மாடு விவசாயம் பண்ணுறவங்க அது வச்சு அவங்க வந்து அது வளர்ச்சி அடைஞ்சு அது குட்டி போட்டு நல்லா வளர்ந்து அவங்க நல்லா வளர்ச்சி இருந்தால் தான் சிட்டி ஓரளவு நல்லா இருக்கும். அது கவர்மெண்ட் எடுத்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் ஒரு ஆறு மாதத்துக்கு பராமரிப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கு தீனி சரியாக வைக்காமல் எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் அவங்க பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட் எடுத்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஆடு மாடை வளர்க்கறதுக்கு சரியான அதுக்கு இது போட மாட்டாங்க, ஆள் போட்டு மெயின்டைன் பண்ண முடியாது.
மாடு மேய்க்கிறதுலாம் தப்பானது கிடையாது. நான் கூட மாடு ஆடு மேய்ச்சி தான் லாரி ஓட்ட வந்தேன். அது ஏன்டா நான் மாடு ஆடு மேய்க்காத லாரி ஓட்ட வந்தேன்னு வேதனைப்படுறேன்.
காமராஜர் அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத விட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு சொன்னாரு. இவர் என்னடானா ஆடு மாடு மேய்க்கிறத அரசு பணியா மாத்தணும்னு சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இனிமேல் பட்டு யாரும் ஐஏஎஸ்ஸோ ஐபிஎஸ்ஸோ என்ன இந்த இன்ஜினியரிங்கோ எதுவுமே படிக்க வேணாம். டைரெக்டாகவே ஒரு நாலு ஆடு மாடு வாங்கிக்கின்னு மேய்க்கிறதுக்கு போயிடலாம். எந்த கல்வி நிறுவனங்களும் தேவையில்லை, எந்த ஒரு கட்டமைப்பு வசதியும் தேவையில்லை. அவர் சொல்கிற மாதிரியே எல்லாரும் போயிட வேண்டியதுதான். இப்போ இந்த மைக்கை பிடிச்சி நீங்கள் கேட்குறது கூட நீங்களும் அதே வேலைக்கு போயிடலாம். அதுக்கு தான் கூப்பிட்றாரு அவர். அன்னைக்கு காமராஜர் கூப்பிட்டானாக்கா படிப்பறிவு இல்லாதவங்களுக்காக அங்கே வாங்கன்னு சொல்லி கல்வி அறிவு தரணுதுக்காக சொன்னார். காமராஜர் இவரும் ஒன்றும் கிடையாது.
ம்.
காமராஜர் அன்னைக்கு கல்வி அறிவு கம்மியாக இருக்குது, பசியும் பட்டினியுமா குழந்தைங்க இருக்குது, அதனால் வந்து நீங்கள் அந்த அதை நிப்பாட்டிடு, மாடு மாடு மேய்க்கிறதை விட்டுட்டு கல்விக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரே தவிர இன்றைக்கி படித்தவன் எல்லாரையும் வந்து மாடு மேடி மேய்க்கிறது அதை அரசாங்க உத்தியோகம் மாற்றலாம்னு சொல்கிறேன்.
ஆ.
இவன் இவன் எங்கே, அவரு எங்கே? அவரை வச்சுக்கல இவரை கம்பல் பண்ணி பேசலாமா?
காமராஜர் சொன்ன காலம் வேறு.
ம்.
காமராஜர் சொல்கிற காலத்தில் வந்து ஆடு மாடு எல்லாம் வளர்த்து அவங்களும் விவசாயம் அந்த இதை கடைப்பிடிச்சிருந்தா எல்லாமே நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் இருந்துட்டா மழை இல்லாத காரணத்தினால விவசாயம் ரொம்ப வறட்சி ஆனதுனால ஆடு மாடெல்லாம் அவங்க சேல் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு அது இல்லை, விவசாயமே இல்லை. ஆடு மாடு எங்கே கவர்மெண்ட் எடுத்து எங்கே வளர்க்க போகுது? இருக்கிறவங்களுக்கே ஒன்றும் செய்ய முடியல கவர்மெண்ட்டு. ஆடு மாட்டுக்கு எப்படி சாப்பாடு போட்டு இவங்க இது பண்ணுவாங்க? தீனி போட முடியாது அவங்களால.
காமராஜர் மாதிரி நாட்டில் யாருமே வாழ முடியாது. காமராஜர் கக்கெல்லாம் வந்து சூப்பர் மனுஷன்.
தன்னுக்கு இல்லைன்னா மற்றவங்களுக்கு செஞ்சால் அவர் தான் நான் டேம்பு கொண்டு வந்தார், அணையை கொண்டு வந்தார், ரயிலை கொண்டு வந்தார், ஆஸ்பத்திரி கொண்டு வந்தார், அவர் ஸ்கூலில் கொண்டு வந்தார், காலேஜுக்கு கொண்டு வந்தார். இவங்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அவர் மக்கள் மேலேயே அவர் அன்னத்தையோடு இருந்து அவர் மறைஞ்சாரே கோசம் அவர் தன்னுக்குன்னு பிழைக்கல, மக்களுக்காக பிழைச்சவர் காமராஜர். எனக்கு எண்பது வயசாகுது. நானும் காமராஜர் காக்க மாதிரி கடவுள் யாருமே இல்லை. இவங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவர் மனிதனா ம தெய்வம் பொறுப்பு. படிக்காத மேதை, பசினாலுமே அவருக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. படிக்காத மேதை அவர் பேர்.
ம். சீமான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு கருத்து வந்து பின்னோக்கி கொண்டு போற மாதிரி இல்லையா?
மக்களை பின்னோக்கி கொண்டு போகிறதுக்கு தான் அவர் அப்படி பேசுறாரு கோசம். சிலது வந்து நல்லதாக இருக்குது, சிலது அவர் பேசுறது கெட்டதாக இருக்குது.
முன்னோக்கி கொண்டு வர மாதிரி இல்லை. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்ன பின்னாடி போகிறோம்.
சீமானுடைய அரசெல்லாம் வந்து எடுபடாது. ஏன்னா அவர் சிலது கருத்து இருக்குது, இருந்தாலும் அவர் பேசுறது வந்து மற்றவங்களுக்கு மக்களுக்கு புரியணுமே, மக்கள் எடுத்துக்கணுமே அவர் சொல்கிறத.
ஆ.
அதான் நாங்கள் முக்கியமானது. மக்கள் வந்து எடுத்துக்கினா தான் அதான் முக்கியமானது. மக்கள் எடுத்துக்கணும், அவர் சொல்கிறத கருத்தை எடுத்துக்கணும். சில கருத்தெல்லாம் நல்லா இருக்குது, சில கருத்து வந்து சரியில்லை.
பொதுவாவே நீங்க சீமான் அவர்களுடைய அரசியலை என்ன மாதிரி கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
ஆமா, அவர் கத்தினே தான் இருக்கணும் லாஸ்ட் வரைக்கும். அவர் கூட யாரும் வரமாட்டாங்க.
ம்.
அவர் பிரபாகரனை வச்சு சீனம் போறாரு. பிரபாகரன் நாங்களாம் சொல்ல முடியாது. நாங்கள் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் வந்து உட்காந்துக்கிறேன்.
ம்.
எல்லாமே நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்கு நேர்மையான ஓட்டு திமுக அண்ணா திமுக எடுத்து ஓரங்கட்டு புதுசாக யாருன்னா வரட்டும்.
இன்னும் சீமானுடைய கதை வந்து பிஜேபியோட ஏஜென்ட். என்னைக்கு தந்தை பெரியாரை பற்றி அவர் தரக்குறைவாக பேச ஆரம்பித்தாரோ அன்னைக்கே அவருடைய அரசியல் அஸ்தமனம் முடிஞ்சு போச்சு. இது வந்து பெரியார் மண். இதில் வந்து தான் எல்லாரும் வந்து வந்தாங்களே தவிர அன்னைக்கு பெரியாரை கையில் எடுத்ததுனால சீமான்ற ஒருத்தர் வெளியே தெரிஞ்சான்.
ம்.
அன்னைக்கு பெரியாரை நீ எடுக்காமல் இருந்திருந்தா, பிரபாகரனை கேப்டன் பிரபாகரனை கையில் எடுக்காமல் இருந்திருந்தா இந்த சீமான் யாரும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவங்கள வச்சு தான் நீ அரசியலுக்கு வந்த. இன்னைக்கு அவங்களையே வந்து தரக்குறைவாக பேசும்போது எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் வந்து ஏற்றுக்க மாட்டான். இவர் அரசியலுக்கு லாய்க்கில்லாத ஒரு தலைவன் இந்த ஆள்.
சீமானுக்கு ஏது அரசியல்? சீமானுக்கு அரசியல் கிடையாது. சீமான் வெறும் ஆள் தான். சீமானுக்கு வெறும் ஆள் மட்டும்தான், அவர் அரசியல் கிடையாது.
ஆனால் எல்லாம் இருக்கிற மாதிரி தான் அவரும் பண்ணுறாரு. ஆனால் என்ன இருந்தாலும் அவர் கூட்டணி இல்லாமல் எதையும் தானாக வர முடியாது.
சீமானோட அரசியல் வந்து அராஜக அரசியல். அவர் எது எடுத்தாலும் வா லூஸ் ஆகிங்க வார்த்தையை தவறாக விட்டுருவார். தவறாக திருப்பி நல்லது கெட்டதுன்றது ஜ அது அதுவும் அனுபவிப்பார்.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.